டிகிரி காப்பி கேட்டுட்டு இருக்கிறீங்க. சரவணா உங்க கூட பேசிட்டு இருக்கிறப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
சூரியன் தர்பார்.
சாட்டர்டே மார்னிங் சூரியன் தர்பார்ல தொழிலாளர் நலன் சார்ந்த விஷயங்கள், அரசு தொழிலாளர் நலனுக்காக என்னென்ன விஷயங்கள்லாம் பண்றாங்க அப்படின்ற பல கேள்விகளுக்கு நம்ம கூட சேர்ந்து நிறைய விஷயங்கள் சொல்றதுக்கு தொழிலாளர் நலத்துறையிலேருந்து முருகேசன் சார் இருக்காங்க. Sir, first welcome to the show.
Suryan FM நேயர்களுக்கு வணக்கம். எனது பெயர் முருகேசன், தொழிலாளர் உதவி ஆணையர், சமூக பாதுகாப்பு திட்டம், ஈரோடு.
சார், இப்போ தொழிலாளர்கள் எடுத்துக்கிறப்போ அமைப்பு சார் தொழிலாளர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் இருக்கும். ஸோ அதை பற்றி சொல்லுங்க சார்.
அதாவது கடைகள், நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் இந்த மாதிரி இடங்களில் வேலை செய்கிறவங்க அமைப்பு சார்ந்த தொழிலாளர்கள். அவங்களுக்கு வந்து வார விடுமுறை, மாத ஊதியம், PF ESI coverage போன்ற சமூக பாதுகாப்பு திட்டங்கள்லாம் இருக்குது. இவங்கெல்லாம் அமைப்பு சார்ந்த தொழிலாளர்கள். இது போக அமைப்பு சாரா தொழிலாளர்கள், அதாவது கட்டுமான வேலை செய்கிறாங்க. ஒரு சித்தாள், கொத்தனார், மேசன், எலக்ட்ரீஷியன், பிளம்பரா இந்த மாதிரியான கட்டுமான வேலை செய்கிறவங்க, தள்ளுவண்டி வியாபாரம் செய்கிறவங்க, விசைத்தறி வேலை செய்கிறவங்க, தையல் வேலை செய்கிறவங்க, மண்பாண்ட தொழில் செய்கிறவங்க, ஓட்டுநர்கள், இப்போ ஒரு கால் டாக்ஸியோ ஒரு ஆட்டோவோ இந்த மாதிரி அமைப்பு சாரா ஓட்டுநர்கள், இவங்க எல்லாமே வந்து அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அப்படிங்கிறதுல வந்துடுவாங்க சார்.
முருகேசன் சார் கூட இன்னும் நிறைய விஷயங்கள் பேச போறோம். தொடர்ந்து கேளுங்க கேளுங்க, கேட்டுட்டே இருங்க. டிகிரி காப்பி கேட்டுட்டு இருக்கிறீங்க. சரவணா உங்க கூட பேசிட்டு இருக்கிறப்போ நம்ம கூட முருகேசன் சார் இருக்காரு. தொழிலாளர் உதவி ஆணைய சமூக பாதுகாப்பு திட்டம் நம்ம டிஸ்ட்ரிக்டோட. சார், இப்போ அமைப்பு சார் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் பத்தி சொன்னீங்க. இந்த தொழிலாளர்களுக்கு நலவாரியங்கள் மூலமா நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். எத்தனை நலவாரியங்கள் தமிழ்நாடு அரசால செயல்படுத்தப்படுது சார்?
தமிழ்நாடு அரசால் தொழிலாளர் துறையின் கீழே தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நலவாரியம், தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர் நலவாரியம், தமிழ்நாடு அமைப்பு சாரா ஓட்டுநர் நலவாரியம் உள்ளிட்ட 20 வகையான தொழிலாளர் நலவாரியங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
Okay sir. Sir, இன்னைக்கு அமைப்பு சாரா தொழிலாளர்கள் எப்படி பதிவு பண்ணிக்கிறது சார்?
சார், அந்த அமைப்பு சாரா தொழிலாளி இருக்கிறவங்க வந்து 18 வயதிலிருந்து 60 வயதுக்கு உட்பட்ட தொழிலாளர்கள் வந்து இந்த நலவாரியங்களை பதிவு செய்யலாம். ஆன்லைன் பேஸில் தான் பதிவு செய்கிறதா இருக்குது. அவங்க வந்து அவங்களுடைய ஃபோட்டோ, வங்கி கணக்கு புத்தகம், ஆதார் கார்டு இதை பேஸ் பண்ணி ஆன்லைனில் அவங்க தமிழ்நாடு லேபர் வெல்ஃபேர் போர்டினுடைய வெப்சைட் இருக்குதுங்க, tnuwwb.org.tn. அந்த வெப்சைட் அட்ரஸில் போய் ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஒரு பணிச்சான்று வாங்கணும். ஒரு தொழிற்சங்கத்துக்கிட்ட இருந்தோ அல்லது ஒரு அரசு அலுவலர்கிட்ட இருந்தோ அல்லது வேலையளிப்பவர்கிட்ட இருந்தோ இந்த தொழில் தான் செய்கிற, அமைப்பு சாரா தொழில் செய்கிறோம் அப்படின்னு ஒரு பணிச்சான்று வாங்கி அதையும் அட்டாச் பண்ணி ஆன்லைனில் அப்லோடு பண்ணணும். சார்ந்த விவரங்கள், பணிச்சான்று இதையெல்லாம் நம்ம பரிசீலனை பண்ணி தகுதியாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து நம்ம ஒப்பளிப்பு செஞ்சுருவோம். ஒப்பளிப்பு செய்யறது அவங்க இருக்கிற இடத்துலேருந்தே டவுன்லோடு பண்ணி நலவாரிய அட்டை அவங்க எடுத்துக்கலாம்.
அமைப்பு சாரா தொழிலில் இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி நலவாரிய அட்டை வாங்கிக்கலாம். இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றதையும் அடுத்து கேட்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பாட்டு வருது, கேளுங்க கேளுங்க, கேட்டுட்டே இருங்க. டிகிரி காப்பி கேட்டுட்டு இருக்கிறீங்க. சாட்டர்டே மார்னிங் நம்ம கூட திரு முருகேசன் சார் அவர்கள் இருக்காங்க, தொழிலாளர் உதவி ஆணையர், சமூக பாதுகாப்பு, நம்ம ஈரோடு டிஸ்ட்ரிக்ட். சார், இப்போ அமைப்பு சாரா தொழிலாளர்கள் பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கிறப்போ நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல இப்போ எவ்வளவு பேர் பதிவு பண்ணியிருக்காங்க சார்? அமைப்பு சாரா தொழிலாளர்கள் பதிவு பண்றது அவசியம்ன்றது மாதிரியான விஷயங்களை விழிப்புணர்வுகள் ஏற்படுத்துறோமா நம்ம தொழிலாளர் நலத்துறையிலிருந்து?
இதில் வந்துங்க ஈரோடு மாவட்டத்தில் நிறைய அமைப்பு சாரா தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1,30,000 பேர் தான் நம்ம கட்டுமானம் மற்றும் இதர அமைப்பு சாரா நலவாரியங்களை பதிவு பெற்றிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு நலவாரியத்தில் பதிவு பெற்ற உறுப்பினர்களுக்கு தான் இந்த அரசு வழங்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள் சென்று சேரும். அப்போ இன்னும் நம்ம அமைப்பு சாரா தொழிலாளர்கள் வந்து அதிக அளவில் நம்ம உறுப்பினராக சேர்க்கணும். சேர்த்தா தான் அரசினுடைய நலத்திட்ட உதவிகளை அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர்களும் பெற முடியுங்க. அதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே வந்து சிறப்பு முகாம்கள்லாம் போட்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களுடன் முதல்வர் முகாம்கள் அங்கங்கே நடக்குது. ஏற்கனவே ஊரக பகுதிகளில், நகர்ப்புற பகுதிகளில் நடக்குது. இப்போ தற்போது நடந்து வருகிறது. அந்த முகாம்கள் மூலம் நம்ம உறுப்பினர் சேர்க்கிறோம். அதே மாதிரி கட்டுமான தொழிலாளர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் சென்று நம்ம முகாமில் உறுப்பினர் சேர்த்துறோம். வீட்டு பணியாளர்கள் எங்கே அதிகமாக இருக்கிறாங்களோ அந்த பகுதிக்கு சென்று நம்ம வீட்டு பணியாளர்களை நம்ம நலவாரியத்தில் முகாம் சேர்த்துறோம். அதே மாதிரி வெளிமாநில கட்டுமான தொழிலாளர்கள் இருந்தாலும் அந்த இடங்களுக்கே சென்று அவர்களை நலவாரியத்தில் நம்ம பதிவு செய்கிறோம். இதுபோல் கைத்தறி தொழிலாளர்கள், விசைத்தறி தொழிலாளர்கள் அவங்க நிறைய ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஹப்பு இருக்கக்கூடிய இடங்களில் நம்ம போய் அவங்களுக்கு நலவாரியத்தில் பதிவு பண்ணி உறுப்பினராக சேர்த்து அரசு நலத்திட்ட உதவிகளை அவங்களும் நிறைய பயனடைய வேண்டுமானு நம்ம கேட்டுக்கிறோம்.
தொழிலாளர் நலன் சார்ந்த பல விஷயங்கள் பேசிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம கூட முருகேசன் சார் அவர்கள் இருக்காங்க. இன்னும் பேசலாம், தொடர்ந்து கேளுங்க கேளுங்க, கேட்டுட்டே இருங்க. டிகிரி காப்பி கேட்டுட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு சூரியன் தர்பார்ல நம்ம கூட திரு முருகேசன் சார் அவர்கள், தொழிலாளர் உதவி ஆணையர், சமூக பாதுகாப்பு, ஈரோடு டிஸ்ட்ரிக்ட், அவர் கூட தான் தொழிலாளர்கள் நலன் சார்ந்த விஷயங்கள் பேசிட்டு இருக்கிறோம். சார், இந்த நலவாரியங்கள் பத்தியும் அப்ளை பண்றது பத்தியும் சொன்னீங்க. அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலவாரியங்கள் அப்ளை பண்ணி அந்த கார்டு எடுத்து வச்சுக்கிறதுனால என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு சார்?
இப்போ நலவாரி அட்டையை ஒரு தடவை அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா 5 வருஷத்துக்கு ஒருக்கா அவங்க ரெனிவல் பண்ணிக்கணும், புதுப்பிச்சுக்கணும் சார். அந்த நலவாரி அட்டை வச்சிருக்கிறவங்க வந்து கல்வி உதவித்தொகை, குழந்தைங்க படிக்கிறதுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அந்த குழந்தைங்க வந்து 2 குழந்தைகளுக்கு, அந்த குடும்பத்தில் 2 பேர்த்துக்கு திருமண உதவித்தொகை, அந்த உறுப்பினருக்கும் திருமண உதவித்தொகை அப்ளை பண்ணலாம், அல்லது அவங்க மகன் மகள் அவங்களுக்கும் திருமண உதவித்தொகை அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி மகப்பேறு உதவித்தொகை, கல்வி உதவித்தொகை பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலிருந்து 8000 ரூபாய் வரைக்கும் வழங்குறாங்க. கட்டுமான தொழிலாளர்களாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து குழந்தைங்க உயர்கல்வி படிக்கிறாங்க அப்படின்னா ஐஐடி, ஐஐஎம் அதில் படிக்கும்போது அரசு மருத்துவக் கல்லூரிகள் MBBS எல்லாம் படித்தாங்கன்னா 50,000 ரூபா கூட வருஷத்துக்கு கொடுக்குறாங்க. ஒருவேளை அந்த தொழிலாளி உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு இயற்கை மரணமுற்றால் அவங்களுக்கு வந்து இயற்கை மரணம் மற்றும் ஈமச்சடங்கு நிதியாக 55,000 ரூபா வந்து கட்டுமான நலவாரியத்திலையும் அமைப்பு சாரா ஓட்டுநர் நலவாரியத்திலையும் கொடுக்குறாங்க.
தொழிலாளர் நலத்துறையிலிருந்து நிறைய விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க திரு முருகேசன் சார் அவர்கள். இன்னும் பேசலாம், தொடர்ந்து கேளுங்க கேளுங்க, கேட்டுட்டே இருங்க. டிகிரி காப்பி கேட்டுட்டு இருக்கிறீங்க. டைம் கரெக்டாக 9:35 ஆயிட்டு இருக்கிறப்போ நம்ம கூட தொழிலாளர் உதவி ஆணையர் சமூக கட்டமைப்பு திரு முருகேசன் சார் அவர்கள் இருக்காங்க. நிறைய விஷயங்கள் தொழிலாளர் நலன் சார்ந்ததை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இப்போ ரீசெண்டாக பட்ஜெட்டில் கூட, ஸ்டேட் பட்ஜெட்டில் கூட சொல்லியிருந்தாங்க, இந்த கிக் தொழிலாளர்கள் இ காமர்ஸ் வெப்சைட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு சில பெனிஃபிட்ஸ், அது ரிலேட்டடாக ஷேர் பண்ணுங்கள் சார்.
கிக் தொழிலாளர்கள் நலவாரியம், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட் டெலிவரி பண்ணுறாங்க இணையம் சார்ந்த தொழிலாளர்களும் நம்ம இவங்கெல்லாம் ஃபுட் டெலிவரி பண்ணுறாங்கல்ல,
E commerce websites
e commerce, Zomato, Swiggy போன்ற தொழிலாளர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிக அளவில் நகர்ப்புறங்களில், குறிப்பாக மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் நிறைய இருக்கிறாங்க. நமது மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 300 தொழிலாளர்கள் இந்த கிக் நலவாரியத்தில் பதிவு பண்ணியிருக்கிறோம். அவங்களுக்கும் இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் இருக்குமோ அந்த நலத்திட்டங்கள் அவங்களுக்கும் சென்றடையுங்க. எனவே ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அனைவருமே வந்து இந்த நலவாரியத்தில் பதிவு செய்து அரசு வழங்கும் நலத்திட்ட உதவிகளை பெற்று பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Thank you so much sir. உங்களோட பிசினஸ் ஸ்கெடியூலில் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. தொழிலாளர்கள் நலன் சார்ந்து என்னென்ன திட்டங்கள் இருக்குது, முக்கியமாக அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அதில் பதிவு பண்ணி அந்த கார்டு எடுத்து வச்சுக்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படின்றதெல்லாம் நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். கேட்டுட்டு இருக்கவங்க சார்பாகவும் எங்கள் சார்பாகவும்.